வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஈவினிங்கில் மோமோஸ் வந்து ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்றதுக்கு ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டே இருக்குது. எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு. அதில் மோமோஸை விட மோமோஸ் சாஸ் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பிடிச்சிருது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கடையில் வாங்கி சாப்பிடுவாங்க. நம்ம வீட்லேயே ரொம்ப சிம்பிளாகவும் சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் செய்யலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பழுக்காத தக்காளியை ஒரு 5 தக்காளி எடுத்திருக்கேன் நான். இது வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 30 மோமோஸ்க்கு நீங்கள் நல்லா தாராளமாக தொட்டு சாப்பிட்லாம். அந்த தக்காளியை பார்த்தீங்கன்னா மேலே 4 பக்கமும் கீரல் போட்டுட்டு கூடவே பார்த்தீங்கன்னா நீட்டு காஞ்ச மிளகா ஒரு 7-8 காஞ்ச மிளகாவை போட்டுட்டு சுடுதண்ணி நல்லா வேக வச்சிருங்க. வேக வச்சுருங்க அந்த தோலெல்லாம் உங்களுக்கு உறிஞ்சு வந்துடும். மேலே நம்ம கட் பண்ணி போட்டதால தோலெல்லாம் அழகாக உறிஞ்சு வந்துடும். உறிஞ்சு வந்த பிறகு மிக்சியில் போட்டுக்கோங்க. அது கூடவே நம்ம மிளகா போட்டு வேக வச்சோம் இல்லைங்களா, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் சுட சுட அரைக்காதீங்க, நல்லா ஆற வச்சுட்டு அரைங்க. சூடாக அரைச்சிங்கன்னா மூடி வந்து டக்குன்னு ஓப்பன் ஆகிடும், மேலெல்லாம் செதறிடும். நல்லா ஆற வைங்க. அங்கே பாருங்கள், தோல் சூப்பராக உறிஞ்சு வருதா? இந்த மாதிரி உறிஞ்சு வந்த பிறகு நீங்கள் மிக்சியில் எடுத்து போட்டுட்டு கூடவே இந்த மிளகாவை எடுத்து போட்டுக்கோங்க. அந்த தண்ணியை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம தக்காளியெல்லாம் வாஷ் பண்ணி தானே வேக வைக்கிறோம், தண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. நல்லா ஆற வச்ச பிறகு மிக்சியில் நல்லா பல்ஸ் கொடுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை அரைச்சி எடுத்துட்டிங்கனாலே சூப்பராக பேஸ்ட் மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இது வந்து நம்ம கடையில் வாங்குற மோமோ சாஸ் என்ன கலரில் இருக்கும், ரெட்டாக இருக்கும் இல்லைங்களா? அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் கலர்லாம் எதுவும் ஆட் பண்ண போகிறது கிடையாது. வெறும் காஷ்மீர் மிளகாய் தூள் தான். சூப்பராக செய்யலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சாஸ் பேன் வச்சுக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 குழிக்கரண்டி அளவுக்கு நார்மல் கோல்டு வின்னர் ஆயில் ஊற்றிக்கோங்க. நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு இஞ்சும் பூண்டும் தோலெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம தேங்காயெல்லாம் துருவோம் இல்லைங்களா, அதை துருவி எடுத்துக்கோங்க. பல்லில் மாட்டாத அளவுக்கு துருவி எடுத்துட்டு அந்த எண்ணெயில் போட்டு நல்லா பொரிய விடுங்க. நல்லா செவந்த பிறகு ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ், ரொம்ப ஊற்றாதீங்க, ஒரே ஒரு ஸ்பூன் ஊற்றுங்க. ரொம்ப ஊற்றிட்டீங்கன்னா நம்மளால சாப்பிட முடியாது. ஒரு ஸ்பூன் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லைங்களா காஞ்ச மிளகா அந்த தக்காளி விழுது, அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. நிறைய உப்பு தேவையில்லை, தேவையான அளவுக்கு நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாமே மிக்ஸ் பண்ணிடுங்க. சோயா சாஸ், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அந்த அரைச்சி வச்ச விழுது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதில் பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வினிகர் ஊற்றுறேன். வினிகர் இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் லெமன் ஜூஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ். கண்டிப்பாக இதெல்லாம் போட்டால் மட்டும்தான் நம்மளுக்கு கடையில் வாங்குற மோமோஸ் சாஸ் மாதிரியே கிடைக்கும், இல்லைன்னா நல்லா இருக்காது. கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா உப்பு போட்டாச்சு. இதெல்லாம் போட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சு விட்டுடுங்க. நல்லா கொதிச்சு சுருண்டு வரட்டும். சுருண்டு வர சொல்ல நம்ம தனி மிளகாய் தூள், அப்புறம் பார்த்தீங்கன்னா காஷ்மீரி மிளகாய் தூள், கொஞ்சமாக சுகர் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா சுருண்டு வந்த பிறகு இறக்குனீங்கன்னா சூப்பரான மோமோஸ் சட்னி தயாராகிடும். இப்போ பாருங்கள், நான் சுகர் கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். கலருக்கு பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து வச்சு தனி மிளகாய் தூள் நான் போடலை, காஷ்மீரி மிளகாய் தூள் தான் போடுறேன். அதில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நம்மளுக்கு காரமும் இருக்கும், ரொம்ப காரம் இருக்காது, ஓரளவுக்கு காரமும் இருக்கும், கலரும் சூப்பராக இருக்கும். அதனால் நான் காஷ்மீரி மிளகாய் தூள் பார்த்தீங்கன்னா 2லேருந்து 2.5 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு கலர் தேவையோ அந்த அளவுக்கு போட்டுட்டு மூடி போட்டு வச்சிருங்க. சிம்மிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி ஆஃப் பண்ணி எடுத்தீங்கன்னா சூப்பரான ஒரு மோமோஸ் சட்னி தயாராகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.